என்னை பேச வைத்து தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த காணொளியை பார்க்கிற இந்த தருணத்திலிருந்து நீங்கள் எல்லாரும் இந்த தருணத்திலிருந்து எதுவிதமான துன்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு எவ்வளவு பெரிய கவலை தரக்கூடிய விடயமாக இருந்தாலும் சரி, அது ஒரு நபர் மூலமாக வந்ததாக இருக்கலாம், அல்லது எதிர்ச்சியாக நடந்த ஒரு சம்பவம் மூலமாக வந்ததாக இருக்கலாம், அல்லது நீங்களே தெரியாமல் செய்த ஒரு தவறின் மூலமாக வந்திருக்கலாம். எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும் kavalai vendaam. ஏனென்றால் ஏதோ ஒன்று நடந்து முடிந்த ஒரு விடயத்தை பற்றி தான் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். நீங்கள் நடக்க போறதை பத்தி யோசிக்கிறீங்க என்று சொன்னால் அது கவலை இல்லை, பயமாகத்தான் இருக்கும். நான் இப்படி என்ன செய்ய போகிறேன் என்ற பயமாகத்தான் இருக்கும். எனவே இறந்த காலத்தில் நீ இறந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நினைத்தால் நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள், வருந்தி கொண்டிருப்பீர்கள். எனவே உங்கள் கவலைக்கு காரணமான நபராக இருக்கட்டும், அந்த செயலாக இருக்கட்டும், முடிந்தது கடந்து போய்விட்டது. ஒரு நபராக இருந்தால் அவர் இந்நேரம் அவருடைய வேலையை பார்த்து சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பார். ஆனால் அந்த நடந்த ஒரு சம்பவத்திற்காக நீங்கள் இப்பொழுதும் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? ஒரு நகைச்சுவைக்கு நீங்கள் ஒரு தடவை அல்லது இரண்டு தடவை மூன்று தடவை சிரிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் சிரித்துக் கொண்டிருக்க முடியாது இல்லையா? பின்னர் அந்த கவலையை மட்டும் நினைத்து நினைத்து ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் ஒரு உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு செல்கிறீர்கள்? கவலை நடந்து முடிந்தது, நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். ஒரு நல்ல வசனம் உண்டு, burn the past, turn the page. So ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு முக்கியமான பக்கம், திறந்த பக்கம், வெறுமையான பக்கம், அதில் நீங்கள் என்ன எழுதுகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் அந்த உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கும் பொழுது, ஆஹா நான் இப்படி வாழ்ந்திருக்கிறேன் என்பதும், நான் இப்படியா வாழ்ந்திருக்கிறேன் என்பதும் உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. எனவே kavalai vendaam, அனைத்தையும் ஏற்றி கடந்து செல்லுங்கள், கவலையை விட்டுங்கள். எனவே நன்றி, வணக்கம்.